என் வீட்டின் பக்கத்து பிளாட்டில் ஒரு ஆன்ட்டி வசித்து வந்தார். அவருக்கு முப்பத்தி எட்டு வயது இருக்கும். அவரது கணவர் பல ஆண்டுகளுக்கு முன்பே இறந்துவிட்டார். குழந்தைகள் அவர்களது தாத்தா பாட்டி வீட்டில் வளர்ந்து வந்தார்கள். அந்த ஆன்ட்டி தனது வாழ்க்கையை தனியாகவே கழித்து வந்தார். அவர் மிகவும் கலகலப்பானவர், மகிழ்ச்சியானவர். எப்போதும் தன் வேலையில் மூழ்கி இருப்பார். நான் ஒரு அரசு ஊழியர். சில ஆண்டுகளுக்கு முன் என் மனைவி என்னிடமிருந்து விவாகரத்து பெற்று சென்று விட்டார். குழந்தைகள் அவர்களது தாயுடன் இருந்தார்கள். என் வாழ்க்கையும் தனிமையிலேயே கழிந்து கொண்டிருந்தது. அந்த ஆன்ட்டியின் நடை, உடை மற்றும் பேசும் விதம் என் மனதை தொட்டது. அவரது பேச்சில் ஒரு விசித்திரமான இனிமை இருந்தது. கண்களில் ஒருவித சோர்வான பிரகாசம் இருந்தது. சில காலம் கழித்து எங்களுக்குள் அறிமுகம் அதிகரித்து நலம் விசாரித்து கொள்ள தொடங்கினோம். அவர் அடிக்கடி தன் வீட்டின் வெளியே பெருக்கிக் கொண்டிருக்கும் போது எனக்கு வணக்கம் சொல்வார். நான் புன்னகையுடன் பதிலளிப்பேன். ஒரு நாள் அவர் என் வீட்டிற்கு வந்தார். அவரது கையில் ஒரு எண்ணெய் பாட்டில் இருந்தது. அவர் சொன்னார், பிரபு, மன்னிக்கவும், ஒரு உதவி வேண்டும். என்னுடைய அந்த பழைய தையல் இயந்திரம் சரியாக இயங்கவில்லை. ஊசி ஜாம் ஆகிவிட்டது. தயவுசெய்து தையல் மெஷினில் அதன் எண்ணெயை மாற்றித்தர முடியுமா என்றார். நான் ஒரு கணம் வியப்படைந்தேன். அவரது குரலில் சற்று கவலை இருந்தாலும் அதன் பின்னால் ஒரு அப்பாவித்தனமான நம்பிக்கையும் இருந்தது. நான் சிரித்துக்கொண்டே, ஆயில் மாற்றித்தர வேண்டுமா என்று கேட்டேன். அதற்கு ஆன்ட்டி சொன்னார், ஆமாம், எண்ணெய் போடும் வேலைதான். என் மெஷின் சுத்தமாக இயங்கவில்லை. நான் முயற்சி செய்தேன், ஆனால் என் கைகளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. கொஞ்சம் உதவுங்கள் என்றார். நான் சாவி மற்றும் கருவிகளை எடுத்துக்கொண்டு அவர் பின்னால் அவரது பிளாட்டிற்கு சென்றேன். உள்ளே ஒரு நறுமணம் வீசியது. அறை மிகவும் சுத்தமாகவும் இருந்தது. ஒவ்வொரு பொருளும் முறையாக வைக்கப்பட்டிருந்தது. ஆன்ட்டி தையல் இயந்திரத்தை எடுத்து ஒரு விரிப்பின் மீது வைத்திருந்தார். நான் அமர்ந்து ஒரு துணியை கையில் எடுத்து மெதுவாக அந்த பழைய மிஷினை சுத்தம் செய்ய தொடங்கினேன். நான் கேட்டேன், இந்த மிஷின் மிகவும் பழமையானதா? அதற்கு அவர், ஆமாம், இது என் திருமணத்தின் போது எனக்கு கிடைத்தது. ஆனால் இப்போது எல்லாவற்றின் இயக்கமும் நின்றுவிட்டது என்றார். நான் ஒரு கணம் அவரது கண்களை உற்று பார்த்தேன். அங்கே ஒரு நொடி அமைதி நிலவியது. அதை சொன்னவுடன் அவர் உடனே சமையலறைக்கு சென்றார். நான் டீ போட்டு எடுத்து வருகிறேன், அதற்குள் நீங்கள் மெஷினின் ஆயிலை மாற்றிவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார். அவர் திரும்பி வந்தபோது நான் சுத்தம் செய்து முடித்து எண்ணெய் போட்டு மெஷினை சீராக்கி இருந்தேன். நான் சொன்னேன், இப்போது இயக்கி பாருங்கள் என்றேன். என் பேச்சை கேட்டு அவர் புன்னகைத்தார். சற்றே அவர் மெஷினை இயக்கி பார்த்தார். மிஷின் இப்போது மிக எளிதாக இயங்க தொடங்கியது. அப்போது ஆன்ட்டி சொன்னார், ஆஹா பிரபு, நீங்கள் ஏதோ மந்திரம் செய்தது போல் இருக்கிறது. நான் சொன்னேன், ஆன்ட்டி, இது வெறும் ஆயில் மாற்றம் மட்டுமல்ல, விஷயம் அதன் ஓட்டத்தை பொறுத்தது. சரியான நேரத்தில் உதவி கிடைத்தால் எந்த பொருளும் மீண்டும் இயங்க தொடங்கும். ஆன்ட்டி ஒரு கணம் என்னை உற்று பார்த்தார். நான் சொன்னதை அவர் புரிந்து கொண்டது போல தெரிந்தது. ஆனால் அவர் எதுவும் பேசவில்லை. அவரது மனதில் பல ரகசியங்களை ஒளித்து வைத்திருந்தது போன்ற ஒரு புன்னகை இருந்தது.
அந்த மாலை பொழுதிற்கு பிறகு எங்கள் பேச்சுவார்த்தையில் ஒரு கனிவு பிறந்தது. இப்போது அவர் அவ்வப்போது மதிய வேளைகளில் என்னை தேநீர் அருந்த அழைப்பார். நானும் தயக்கமின்றி அங்கே செல்வேன். ஒரு நாள் ஆன்ட்டி சொன்னார், பிரபு, இன்று என் உடல்நிலை அவ்வளவு சரியாக இல்லை. தலை ரொம்ப வலிக்குது. உங்களுக்கு தவறாக தெரியவில்லை என்றால் என் தலையில் கொஞ்சம் தைலம் தேய்த்துவிட முடியுமா என்றார். ஆன்ட்டியின் பேச்சை கேட்டு நான் வியப்படைந்தேன். ஆனாலும் சரி, நான் மசாஜ் செய்து விடுகிறேன் என்றேன். ஆன்ட்டியின் வார்த்தைகளில் எந்த வித்தியாசமும் இல்லை. எப்போதும் போல தன் உலகத்தில் மூழ்கி இருக்கும் அதே பழைய ஆன்ட்டியாகத்தான் இருந்தார். ஆனால் உள்ளுக்குள் அவர் தனிமையில் இருந்தார். நான் தைலத்தை கையில் எடுத்துக்கொண்டேன். ஆன்ட்டி சோஃபாவில் அமர்ந்தார். நான் அவரது தலையில் தைலம் தேய்க்க தொடங்கினேன். அங்கே ஒரு அமைதி நிலவியது. ஆன்ட்டி சொன்னார், பிரபு, சில நேரங்களில் வாழ்க்கை அன்பினால் மட்டுமே வாழப்பட வேண்டும் என்று தோன்றுகிறது. அப்போதுதான் வாழ்க்கையில் எல்லாம் மீண்டும் சீராக இயங்க தொடங்கும் என்றார். அவரது பேச்சில் மறைந்திருந்த சோர்வு, தனிமை எல்லாவற்றையும் என்னால் உணர முடிந்தது. அந்த தருணம் என் இதயத்தில் என்றென்றும் பதிந்துவிட்டது. அன்றைய தினத்திற்கு பிறகு ஆன்ட்டியின் பார்வையில் ஒரு மாற்றம் தெரிந்தது. அவர் அதே ஒழுக்கமான, நிதானமாக பேசும் ஆன்ட்டியாகத்தான் இருந்தார். ஆனால் இப்போது அவரது கண்கள் என்னை பார்த்தன. சில நேரங்களில் அவை பல விஷயங்களை மறைக்கவும் செய்தன. ஏதோ ஒரு உள்மன ஒளி வெளியே தெரியாமல் தடுக்கப்படுவது போல இருந்தது. ஒரு நாள் மதியம் நான் அலுவலகத்திலிருந்து சீக்கிரம் வந்துவிட்டேன். தெருவிற்குள் நுழையும் போதே ஆன்ட்டி வாசலில் நின்று கொண்டிருந்தார். கையில் ஒரு சிறிய டப்பா இருந்தது. பிரபு, மன்னிக்கவும், என் அறையில் இருக்கும் கூலர் ஒரு விசித்திரமான சத்தத்தை எழுப்புகிறது. கொஞ்சம் சரி செய்து கொடுங்கள் என்றார். நான் சிரித்து கொண்டே, இப்போது ஒவ்வொரு பொருளின் பொறுப்பையும் என் தோள்களிலேயே போட்டு வருகிறீர்களே என்றேன். அதற்கு ஆன்ட்டி, உங்கள் தோள்கள் மிகவும் நம்பிக்கைக்குரியவை என்றார். இந்த வார்த்தை நேரடியாக என் இதயத்திற்குள் இறங்கியது. அவர் சிரித்துக்கொண்டு திரும்பி வீட்டிற்குள் சென்றார். நானும் அவருக்கு பின்னால் அறைக்குள் சென்றேன். அறையின் ஒரு மூலையில் கூலர் வைக்கப்பட்டிருந்தது. அது மிகவும் பழமையானது. பயங்கரமான சத்தம் எழுப்பிக் கொண்டிருந்தது. நான் அதை சரி செய்ய தொடங்கினேன். ஆன்ட்டி தேநீர் எடுக்க சமையலறைக்கு சென்றார். பாத்திரங்களின் மெல்லிய சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. கூலரின் சத்தத்திற்கு இடையே ஒரு விசித்திரமான அன்பு இருந்தது. அந்த சத்தத்திற்குள்ளேயே ஒரு ஆழ்ந்த நிம்மதி ஒளிந்திருப்பது போல தோன்றியது. நான் கவனமாக கூலரை சுத்தம் செய்து புதியதாக மாற்றினேன். அதற்குள் ஆன்ட்டி என் அருகில் வந்தார். அவரது கையில் தேநீர் தட்டு இருந்தது. இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் என்று கேட்டார். நான் சொன்னேன், இன்னும் சிறிது நேரம்தான் என்றேன். என் பேச்சை கேட்ட ஆன்ட்டி, இதயங்களும் ரிப்பேர் ஆகியிருந்தால் அதை சரி செய்ய முடியுமா என்று கேட்டார். நான் வியப்புடன் அவரை பார்த்தபோது அவர் புன்னகைத்து கொண்டிருந்தார். ஆனால் அந்த புன்னகை கேலிக்கானது அல்ல, ஒரு முழுமையடையாத கேள்வியை போன்றது. நான் சொன்னேன், இதயத்தின் மீது நல்ல எண்ணம் எனும் ஆயுதத்தால் மட்டுமே அதை சரி செய்ய முடியும் என்றேன். அங்கே அமைதி நிலவியது. கூலர் நிறுத்தப்பட்டது. அதன் விசிறி இப்போது தடையின்றி இயங்கியது. நான் சொன்னேன், ஆன்ட்டி, இனி இது சத்தம் போடாது. மனிதர்களும் இவ்வளவு எளிதாக சரியாகிவிட்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்றார் ஆன்ட்டி.
பிறகு நாங்கள் இருவரும் தேநீர் அருந்த தொடங்கினோம். மெல்ல மெல்ல வானிலை வெப்பமடைந்து கொண்டிருந்தது. நான் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தேன். மாலையின் நிறம் அடர்த்தியாகி கொண்டிருந்தது. ஆன்ட்டி என்னை பார்த்து சொன்னார், பிரபு, சில நாட்களாகவே எனக்கு கால் வலிக்கிறது. உனக்கு நேரம் இருந்தால் இன்று என் கால்களில் கொஞ்சம் தைலம் தேய்த்து விட முடியுமா என்றார். இந்த வார்த்தைகளை வேறொருவர் சொல்லியிருந்தால் ஒருவேளை தவறாக தெரிந்திருக்கும். ஆனால் ஆன்ட்டி அவ்வளவு மென்மையாகவும் எளிமையாகவும் சொன்ன விதத்தில் எந்த உள்நோக்கமும் இல்லை. நான் தலையசைத்து சம்மதித்தேன். அவர் சோஃபாவில் அமர்ந்திருந்தார். அவர் தன் கால்களை நீட்டினார். நான் சிறிதளவு தைலம் எடுத்து அவரது உள்ளங்கால்களில் தேய்க்க தொடங்கினேன். அவர் கண்களை மூடிக்கொண்டு சொன்னார், உன் கைகளில் ஒருவித அமைதி இருக்கிறது. என் வாழ்க்கை மீண்டும் உயிர் பெறுவது போல எனக்கு தோன்றுகிறது. ஆன்ட்டியின் பேச்சை கேட்டு நான் எதுவும் சொல்லவில்லை. மௌனமாக மசாஜ் செய்து கொண்டிருந்தேன். ஆன்ட்டி தொடர்ந்தார், சில நேரங்களில் வாழ்க்கை என்பது இயந்திரங்களுக்கு மட்டும் தேவையானது அல்ல என்று தோன்றுகிறது. மனிதனும் கூட ஒரு புதிய வாழ்க்கை இயக்கத்தை வேண்டி அழுகிறது என்றார். நான் நிமிர்ந்து பார்த்தேன். அவரது கண்கள் கலங்கியிருந்தன. ஆனால் அவை கண்ணீர் அல்ல, அவை தனியாக இருக்கும் ஒரு சொல்லப்படாத அன்பின் சாட்சியாக இருந்தன. நான் இவ்வளவுதான் சொன்னேன். ஆன்ட்டி, சாதாரண மின்விசிறியே சத்தம் போடாமல் ஓடாது எனும்போது வாழ்க்கை மட்டும் எப்படி சத்தம் இல்லாமல் நகரும்? ஒரு கணம் நாங்கள் இருவரும் மௌனமானோம். ஆனால் அந்த மௌனத்தில் ஒரு கனிவு படர்ந்திருந்தது. பிறகு நான் என் வீட்டிற்கு வந்து வழக்கமான வேலைகளை செய்தேன். ஆனால் ஒவ்வொரு இரவும் என் வீட்டின் சுவர்கள் என்னை சூழ்ந்து ஒரு அமைதியை உருவாக்கும் போது ஆன்ட்டியுடன் நான் பேசியது என் நினைவுக்கு வர தொடங்கின. ஒரு மாலை நேரத்தில் கதவு தட்டப்பட்டது. கதவை திறந்தபோது ஆன்ட்டி கைகளில் சில துணிகளுடன் நின்று கொண்டிருந்தார். பிரபு, உனக்கு சிரமம்தான். ஆனால் என் வாஷிங் மிஷின் நின்றுவிட்டது. அதன் மோட்டார் ஜாமாகிவிட்டது என்று சிலர் சொல்கிறார்கள் என்றார். இந்த பெண் ஏன் ஒவ்வொரு முறையும் என்னையே நாடுகிறாள் என்று எனக்குள் நினைத்து கொண்டேன். ஆனால் இயந்திரமோ அல்லது இதயமோ எதையும் சீராக்கும் கலை எனக்கு தெரியும் என்பது அவருக்கு தெரிந்திருக்கலாம். நான் அவரது அறைக்குள் நுழைந்ததும் அமைதி இன்னும் ஆழமானது. நான் வாஷிங் மிஷினின் மூடியை திறந்தேன். உள்ளே அனைத்தும் பழையதாகி போயிருந்தது. நான் வாஷிங் மிஷினை சரி செய்ய ஆரம்பித்தேன். ஆன்ட்டி அருகில் நின்று கொண்டிருந்தார். அப்போது ஆன்ட்டி சொன்னார், பிரபு, உங்களுக்கு தோன்றுகிறதா வாழ்க்கை சில நேரங்களில் மிகுந்த வலியை தருகிறது என்று? நான் அவர் கேள்விக்கு பதிலளிக்கவில்லை. ஆன்ட்டி மீண்டும் தொடர்ந்தார், உனக்கு தெரியுமா, என் கணவர் உயிரோடு இருந்தபோது வாழ்க்கையின் ஒவ்வொரு உறவும் சத்தம் போட்டு கொண்டிருந்தது. ஆனால் இப்போது ஒவ்வொரு கணமும் மௌனத்திலேயே முடிகிறது. அவர் மெதுவாக பேசிக் கொண்டிருந்தார். அவரது வார்த்தைகள் எனக்குள் இறங்கின.
நான் வாஷிங் மிஷினை சரி செய்துவிட்டு மிஷினை மூடினேன். என் இதய துடிப்பு மிக வேகமாக இருந்தது. கைகள் நடுங்கின. ஆனால் வெளியில் நான் என்னை அமைதியாக காட்டினேன். மிஷின் இப்போது இயங்க தொடங்கிவிட்டது. அதன் ஒவ்வொரு இணைப்பிலும் தூசி துடைத்து கிளீன் செய்தேன் என்றேன். அப்படியானால் என் வாழ்க்கை இணைப்புகளுக்கு என்று அவர் கேட்டார். அந்த கேள்வி காற்றில் தொங்கிக் கொண்டிருந்தது. நான் பதிலளிக்காமல் எழுந்து அவரிடம் சொன்னேன், நாவால் சொல்லப்படும் விஷயங்கள் பெரும்பாலும் உடைந்து போய்விடும். சில தருணங்களை ரகசியமாகவே வைத்திருப்பதுதான் சிறந்தது. இதை கேட்டு ஆன்ட்டி மௌனமானார். அவர் புன்னகைத்தார். அது வெறும் நன்றி அல்ல, ஒரு புதிய கதையின் முதல் அத்தியாயம் போல இருந்தது. அந்த இரவு ஒரு சாதாரண இரவை போல இருந்தது. ஆனால் வானிலை ஏதோ ஒரு முடிவை எடுத்திருந்தது. வெளியே வானில் கருமேகங்கள் சூழ்ந்திருந்தன. மின்னல் வெட்டி கொண்டிருந்தது. அறைக்குள் ஒரு விசித்திரமான அமைதி நிலவியது. திடீரென்று கதவில் மீண்டும் அதே மென்மையான தட்டல், அதே பேச்சு, அதே முகம். ஆன்ட்டி முன்னால் நின்றிருந்தார். நான் மௌனமாக வழிவிட அவர் என் அறைக்குள் நுழைந்தார். இன்று அவர் வழக்கத்தை விட சற்று வித்தியாசமாக தெரிந்தார். ஆனால் முழுமையான அடக்கத்துடன் இருந்தார். அவர் ஒரு பெருமூச்சுடன் சொன்னார், சில நேரங்களில் யாராவது நம்மை அன்பாக கவனித்துக் கொள்வார்களா என்று தோன்றும். எந்த உள்நோக்கமும் இல்லாமல் வெறும் தேவையின் அடிப்படையில் அது இருக்க வேண்டும் என்றார். அந்த தருணம் இப்போது வெறும் தேவை மட்டுமல்ல என்று எனக்குள் நினைத்து கொண்டேன். இது ஒரு பாதை, ஒரு மௌனமான தருணம். ஆன்ட்டி கேட்டார், பிரபு, சில உறவுகள் இதயத்திற்கு மிக நெருக்கமானவை என்று உங்களுக்கு தோன்றியிருக்கிறதா? அதற்கு திருமணமோ அல்லது வாக்குறுதிகளோ தேவையில்லை. சரியான நேரத்தில் கிடைக்கும் ஒரு சிறிய உதவியும் அன்பும் ஒரு அழகான தருணமும் போதும். வாழ்க்கை மீண்டும் இயங்க தொடங்கும் என்றார். ஆனால் அவர் முழு நம்பிக்கையுடனும் சொன்னார், நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் என் மீது காட்டும் ஒவ்வொரு அக்கறையும் பல ஆண்டுகால அழுக்குகள் துடைக்கப்படுவது போல இருக்கிறது. அவர் மெல்ல மௌனத்திற்கு இடையே சொன்னார், சில நேரங்களில் நான் மீண்டும் உயிர் பெற்று வாழ்வது போல தோன்றுகிறது. அந்த தருணத்தில் எங்கள் இருவருக்கும் இடையே எந்த வார்த்தைகளும் இல்லை. ஆன்ட்டி சொன்னார், பிரபு, நீங்கள் என்னை திருமணம் செய்து கொள்வீர்களா? எனக்கும் யாரும் கிடையாது, உங்களுக்கும் யாரும் கிடையாது. நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கலாம் என்று சொன்னார். எனக்கும் அது சரியாகப்பட்டது. நானும் ஆன்ட்டியை திருமணம் செய்து கொண்டேன். நாங்கள் இப்போது மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறோம். இப்போது நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் துணையாக வாழ்ந்து வருகிறோம். நண்பர்களே, தனிமையில் இருக்கும் இரு மனிதர்கள் ஒருவருக்கொருவர் ஆறுதலாகவும் துணையாகவும் மாறுவதை இந்த கதை அழகாக எடுத்துரைக்கிறது. தனிமையில் வாடும் இரு இதயங்கள் ஒருவருக்கொருவர் இயந்திரங்களை சீராக்குவது போல தங்கள் வாழ்க்கையின் சோகங்களை மௌனமாக சீராக்கிக் கொள்கிறார்கள். இயந்திரங்களின் துருவை நீக்கியது போல அந்த ஆன்ட்டியின் வாழ்க்கையில் இருந்த கவலைகளையும் இந்த தற்செயலான சந்திப்புகள் நீக்கியிருக்கின்றன. இந்த கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.